இருக்கோம். எல்லோரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த தொழில் செய்தாலும் கேவலம் இல்லை அப்படின்னு நினச்சி நம்ம அண்ணன் சீமான் சொல்லுவார். எந்த கே எதையுமே கேவலம் இல்லைன்னு சொல்லி தான் அது ஒரு நம்ம எதை அதை எதை நம்ம கேவலமாக நினைக்கிறோமோ மாடு மேய்க்கிறது ஒன்று கேவலம் இல்லை. இது வரைக்கும் யாரும் லைவ் பண்ணியிருக்க மாட்டாங்க, பார்த்துக்குங்க. ஃபுல்லாகவே விவசாய நிலம் தாங்க, தெரியுதாங்க? ஹை யாராவது என்ன அந்த அந்த ஹை அந்த போ அந்த போ. நம்ம ஆடு தானுங்க. ஆடு மேய்க்கிறது எவ்வளோ ஜாலி சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்கள். தெரியுதாங்க பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி கவலைப்படாதீங்க. கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது, கவலைப்படாதீங்க ஜி. ஜாலியாக ஆடு மேய்க்கிறோம். தெரியுதாங்க? ஒரு விவசாய நிலங்கள். நம்ம எதை நம்ம எதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேவலமாக நினைக்கிறோமோ அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக ஜாலியாக அழகாக போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஹேய் ஹேய், மாடு மேய்ப்பது சரியா தவறா? ஆடு மேய்ப்பது சரியா தவறா? ஆடு மேய்த்தல். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் எம்பியிலேருந்து ஆடு மேய்த்தல் சரியா தவறா? சரினா எஸ்ஸு, சரினா எஸ்ஆர் நோ அப்படின்னு நீங்கள் ஆடு மேய்த்தல் சரியா தவறா? சரினா எஸ்எல் எஸ்ஸுங்கிற ஒரு எஸ்ஸுங்கிற ஓட்டு போடுங்க, இல்லைன்னா நோனை ஓட்டு போடுங்க. எது சரி எது தவறு? வாருங்கள் பேசுவோம். உங்கள் ஓட்டு எது எது ஜெயிக்குதுன்னு நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக ஆடு மேய்க்க சரின்னு நிறைய பேர் தான் ஓட்டு போடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கான எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா துணை நிற்போம். ஆடு மேய்க்கிறது சரியாக தவறா? உங்கள் ஆதரவு யாருக்கு? கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. யாரும் லைனில் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம மத்திய பிரதேசத்தில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். என்னங்க வந்த கேப்பில் ஓடிட்டீங்க? யாராவது எடுத்தால் வாங்க, நம்ம ஓட்டு போட்டு போங்க. உங்களை வாக்கு யாருக்கு? கண்ணு ஆடைதான் மேய்க்கையில் நம் வாழ்க்கை சந்தோஷமே, சந்தோஷம் வாழ்க்கையே தான் நம் கண்ணாலை. அதில் பாருங்க, வானம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வானம் தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, நான் வானம் காட்டலான்னு இருக்கேன். இருங்க, ஒரே விஷயம் பாருங்க, வந்து வானம். I am very sorry வானம். பாருங்க வானம். இந்த இயற்கை வளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு. பார்த்தீங்களா, ஃபுல்லாமே விவசாய நிலம்தான் மத்திய பிரதேசத்தில். நான் உங்கள் ஓட்டு ஒன்று எங்களுக்கு எனக்கு ஒன்று போட்டுட்டு போங்க. ஆடு மேய்க்கிறது தவறில்லை என்பதை விட தெரியுதா பாருங்கள், ஃபுல்லாமே விவசாய நிலம்தான். ஆடு மேய்க்கிறது ஒன்று கேவலம் இல்லை. நிறையா த தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்கிறது பொற்போக்கு தினம் அப்படின்னா ஆடு மேய்க்கிறது பின்ன அதை வந்து ஒரு ஏழை செய்கிற விஷயம் அப்படிலாம் கிடையாது. பணக்காரமும் செய்யலாம். பணக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வச்சு செய்யலாம். ஏழை ஏழை மக்கள் வந்து தன்னுக்கிட்ட இருக்கிற வச்சு செய்யலாம். அதுதான். ஆனால் எதையுமே கேவலம் கிடையாது. ஏன் இப்போ ஆடு மேய்க்கிறது என்ன கேவலம் சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஒரு கெடா இருக்குங்க. ஒரு கெடா பதினஞ்சாயிரம் ரூபாங்க. என்கிட்ட எத்தனை ஆடு இருக்குது தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ஒரு இருபது ஆடு இருக்குது. இருபது ஆடுனா கணக்கு போட்டுப்பாங்க. ஒரு பதினஞ்சுன்னா ம் ஒரு பத்து குறை வச்சுக்கோங்க. பத்து இன்ட்டு பதினஞ்சு ஒன்றரை லட்சம் ரூபாய். யார் தருவா? என்றைக்கு எனக்கு கஷ்டமோ அன்றைக்கி. இது அது இல்லாமல் ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அது குட்டி போட குட்டி போட அடுத்தது அப்படியே வந்துகிட்டே தான் இருக்கும். ம் நம்மளை என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணம் பணம்ங்கிறது பார்த்திங்கன்னா எது வரைக்கும் பணம் செல்லும்? ஒன்றும் இல்லை. பணம் எது வரைக்கும் செல்லுன்னு பாருங்கள். பணத்தோட மார்க்கெட், நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சிங்கன்னா உங்களோட பணத்தோட மார்க்கெட் வரைக்கும் குறைஞ்சிட்டே இருக்கும். ஆனால் விவசாயங்கிறது எப்போயுமே குறையாது, அது ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம என்றைக்குமே சரி, முதல்ல ஒரு ஓட்டு போடுங்க. உங்களோட ஓட்டு யாருக்கு? விவசாயத்துக்கா இல்லை விவசாய பூமிக்கா? ம் எல்லோரும் ஒரு இது வரைக்கும் யாரும் ஓட்டு போடல, யாரும் லைன்லேயே இல்லை. நம்ம அடிக்கடி லைவ் வராதனால நீங்கள் இது பண்ணாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம தான் இன்றைக்கி லைவ் வந்திருக்கோம்ல. ம் களத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கங்க. ஏய் ஒழுங்கா மேய்ங்க. ம் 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 நம்ம எதை யாருக்காவது பாருங்கள், இது ஒரு மருந்து. இது எதுக்குன்னா வயிற்று கடுப்பு மாதிரி இருக்கும்ல, அவங்க வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நம்மளும் சாப்பிடுவோம், பார்த்து சாப்பிடுங்க. நம்ம ஒன்றும் மருந்துவர் கிடையாது. ஏதாவது சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம், அதனால் சாப்பிட்றோம். ஆமாம், அதனால் சீமானன் சொன்ன மாதிரி பாருங்கள், ஆடு மேய்க்கிறது ஒன்றும் கேவலம் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹவுஸ் ஒய்ஃபுங்களாம் மேக்ஸிமம் ஆடு மேய்க்கலாம். முதல்ல எனக்கு தெரிஞ்சு கடன் வாங்காதீங்க. நானே கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். கடன் வாங்குறதே ரொம்ப கஷ்டம்தான். அதனால் அமைதியான சூழ்நிலையில் ஆடு மேய்க்கிறது ஒரு சுகம்தான். லைஃப் கொஞ்சம் நல்லா தான் போகுது. லைவில் வேறு யாருமே இல்லை. அடிக்கடி லைவ் வராதனால யாரும் இருக்க மாட்டேங்கிறா எனக்கு தெரியல.
கண்ணாலே பார்க்கையிலே ஆ நாம் தமிழரே, ஓ தமிழரே, நாம் தமிழரே, நாம் தமிழரே, நாம் ஆம் தமிழரே. ஆடு மாடு மேய்ப்பது தான் கேவலம் இல்லையே, ஆடு மாடு மேய்ப்பது கேவலம் இல்லையே, அது மேய்க்கும் நாம் அனைவரும் சுதந்திரம் இல்லையே. நாம் தமிழரே, இது நாம் தமிழரே, நாம் பூமியே, இது நாம் பூமியே. இயற்கையான பூமியை தான் நாம் தந்தோமே, இயற்கையான பூமியில் நாம் தந்தோமே. ஆடுகளை மேய்த்துதான் வாழ்க்கை முன்னேற்றமே, இது வாழ்க்கை முன்னேற்றமே. நமக்கு எந்த குரூப் இல்லை, அதனால் குரூப்பில் நான் ஷேரிங் பண்ண மாட்டேன்னு கவலைப்படாதீங்க. ஷேர் பண்ணி மாட்டிக்க விரும்பலை. நான் லைவ் ஆள் வரலனாலும் பரவாயில்லடா, அப்படியே லைவ் போடுவோம்டா. நம்ம நம்ம ஒன்று கவிதையே, இது கவிதையே, காதலை கவிதையே வெட்டி பார்க்கும் நேரம். ஆமாம்மா வரமாட்டேங்குதே, பிடுங்க முடியலையே கடவுளே. ஐயா இதை பிடுங்க முடியல, யாராவது ஹெல்ப் பண்ணால் பண்ணுங்க, வாங்கப்பா. இதை பிடுங்கி பார்க்கலாம், பிடுங்க முடியலன்னு பார்ப்போமா? யா I am very sorry, தோல்வியில் முடிஞ்சது. நம்ம ஆடு தான் ஜாலியாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இங்கே. ஆனால் யாரும் லைவில் தாங்க இல்லை, யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த நாள் இந்த நாள் இந்த நாள் எங்க நாளே, இந்த நாள் இந்த நாள் இந்த நாள் எங்க வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையே, எங்கள் வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையே. தமிழனே தமிழ் தாய் தலைமகனே, தலைமகனே இது தாய் மகனே தமிழ.
தலைமகனே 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 இது தலைமகனே இயற்கையே பூமி. ஐயா ஐயா இந்த பக்கம் வாங்க ஐயா, இந்த வாங்க ஐயா. நம்ம யார் சொத்துக்குமே இது பண்ணக்கூடாது, அதனால் நம்ம இந்த பக்கம் வருவோம். நம்ம சேனலை வேறு யாரும் சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம அடிக்கடி வந்து இயற்கை வளங்களை பற்றி பேசுவோம். இயற்கை இல்லை என்று மனிதர்கள் நிறைய பேர் வந்து சீமானை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னப்பா ஆடு மாடு கோழி மரத்துக்கெல்லாம் மாநாடு நடத்துறாருங்கிறாங்க. நம்ம நல்லா கேட்டுக்கங்க, ஆடு மாடு கோழி மரங்கள் இல்லைன்னா மனிதர்களே இல்லை. ஆக்சிஜன் நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்க தெரிஞ்சுக்கங்க. ம் எங்கேருந்து தெரிஞ்சுக்கிங்க? நம்மளுக்கு கிடைக்கிற இடம் இல்லாமல் ஆக்சிஜன் காற்று தான். யாராவது ஒருத்தர் வந்து ஆக்சிஜன் காற்று இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவான்னு வச்சு பாருங்கள். ம் கட் பண்ணி வைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போடுவோம் ஜி, ஒன்றும் தப்பு இல்லை. ஐயா எங்கே வரீங்க? எம் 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 எங்கே காணோம். ம் தீபாவளியெல்லாம் கலர் வச்சு வச்சுருக்கோம் ஆடு மாடுங்களுக்கு. ஆடு மாடு தான் மேய்கிறதில்ல, நம்மளாவது மேயுங்கிறதெல்லாம் இல்லை. ம் இது வரைக்கும் யாருமே இல்லை. பரவாயில்ல, யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்களும் லைவ் பண்ணுவோம். இந்த மரம் பாருங்கள், வேப்ப மரம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இந்த இயற்கை வளங்களில் வாழ்கிறது எவ்வளோ ஈஸி, சரி எவ்வளோ ஈஸிங்கிறேன், எவ்வளோ கஷ்டம். பட்டாம்பூச்சி பாருங்க, இந்த பூக்கள்லாம் எப்படி சாப்பிடுது, அதெல்லாம் திங்கக்கூடாது. பீச்சு அப்புறம் பீச்சி செல்லாமல் வாழலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ம் நமது படை நமது படை நமது படை. சூரியன் பாருங்க மறைய போகுது, மறையும் சூரியன்.
மறையும் சூரியனே, இது எங்கள் சூரியனே. மறையும் சூரியனே, இது எங்கள் சூரியனே, சூரியனே. வா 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 நிலவே, வா வா நிலவே, வா வா நிலவே, வா வா நிலவே, வந்த நிலவே, வா வா. ஈகளை லைவாக பார்ப்போமா? இதை எடுத்து லைவ் லைவ் காட்டும். ம் பில்லு இறங்கி இறங்கும் வரை போர், இறக்கும் வரை வாழ, வாழ்க்கை இல்லை என்று பாருங்க. பட்டாம்பூச்சி, தேனீகள் எப்படி தேனீகள் எப்படி தேனி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்குறேன். இந்த வரைக்கும் ஒருத்தர் கூட போல் பண்ணல. என்ன காணோம்? ஆமாம். செந்தமிழே செந்தமிழே தமிழ் செந்தமிழ் அன்ன சீமான் அண்ண, இது எங்கள் வாழ்க்கை சொல்லி கொடுத்தவர் நீங்க தானே. எங்க அண்ணன் இது சீமான் அண்ணன். அடாதே இந்த ஈக்களை ஒரு ஈ ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா விடாது போல. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியல, இந்த மக்களாக தெரியுது. எப்படி பார்க்குது பார்த்தீங்களா? தெரியுங்கிறத நம்புகிறேன். புழுக்களை இதாங்க இயற்கை.
இந்த இந்த நாள் முதல் இந்த நாள் முதல் நாள் முதல் இந்த லைக் அடுத்த லைக் வரட்டா? அதை கட் பண்ணுறேன்.